அன்னாபிஷேக விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. கடலூரில் உள்ள ஸ்ரீல ஸ்ரீ சத்குரு வெட்டவெளி சித்தர் பீடத்தில் நேற்று அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு இருநூறு கிலோ அரிசிகளால் தயாரிக்கப்பட்ட அன்னமும் ஐநூறு கிலோ காய்கறிகளும் சாக்லேட் மாலை, வடை மாலை, எலுமிச்சை மாலை மற்றும் வண்ண வண்ண பூக்களால் வெட்டவெளி சித்தர் பீடம் வெகு அழகாக காட்சியளித்தது. கடலூர் ஆல்பேட்டை செக் போஸ்ட் அருகே உள்ள இந்த பீடத்தில் சுகுமார் குருக்கள் மற்றும் கோபால் மாறன் உட்பட கோவில் நிர்வாகிகள் தலைமையில் வெகு சிறப்பாக அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. அன்னம் மற்றும் காய்கறிகள், வடை மாலை மற்றும் பலவித அலங்காரத்தில் ஸ்ரீல ஸ்ரீ சத்குரு வெட்டவெளி சித்தரையா பக்தர்களுக்கு வெகு அழகாக காட்சியளித்தார். கோவில் குருக்கள் சுகுமார் அவர்கள் பக்தர்கள் மத்தியில் பேசும்போது அன்னாபிஷேக விழாவில் பங்கேற்கும் பக்தர்கள் மற்றும் உலக மக்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்துடனும் என்றும் குறைவில்லா செல்வத்துடனும் வாழ வாழ்த்தி பேசினார். மகா தீபாராதனைக்கு பிறகு சங்கல்ப நிகழ்வும் அர்ச்சனையும் சுவாமிகளுக்கு நடைபெற்றது. பின்னர் தீபாராதனை நிகழ்வும் நடைபெற்றது. இந்த அன்னாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் காய்கறிகள், அரிசி மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் கடலூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வழிபாடு செய்கிறோம். ஒரு ஒரு அவர் ஐப்பசி பௌர்ணமிலையும் annabishegam நடக்கும். இதோட தாத்பரியம் என்னன்னா, லோகத்துக்கே படியளக்கிறவன் பரமாத்மா, இந்த பகவான் சிவபெருமான் தான். அவர் நம்மளுக்கெல்லாம் எல்லா தன தானியங்கள், காய்கறிகள் இதெல்லாம் கொடுத்து நம்மளை ஜீவிக்கிறவரே அவர் தான், நமக்கு உயிரே அவர் தான். அதுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையா இந்த ஐப்பசி பௌர்ணமியில இந்த சாதம் சாத்தி பெருமானை, ஏன்னா சாதம் தான் பஞ்சபூத தத்துவம். அந்த பெருமானும் பஞ்சபூதத்துல ஒன்னா இருக்கார். அதனாலதான் ஒரு ஒரு வாட்டி ஐப்பசி பௌர்ணமியில annabishegam பண்றோம். அதுதான் இது. சோறு கண்ட இடம் சொர்க்கம். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா சாப்பிட்ற இடம் இல்ல, இது சோறு. இதை கண்ட இந்த இடம் சொர்க்கம். இன்னைக்கு எல்லாரும் நீங்க இந்த அன்னாபிஷேகத்தை பாக்குறதுனால இதை கண்ட இடம் இந்த சொர்க்கம். இதுதான் உங்களுக்கு சொர்க்கம். இன்னைக்கு பூலோகத்துல நம்ம சொர்க்கத்துல இருக்கோம். இன்னைக்கு இது ஒரு பெரிய கொடுப்பனை. ஒரு ஒரு ஐப்பசி பௌர்ணமிலையும் இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணி இதை கண்ணார காண்றவங்களுக்கு வம்ச விருத்தி, தனதானிய அபிவிருத்தி, சகல க்ஷேமங்கள் உண்டாகுங்கிறது வேதத்திலேருந்து அந்த காலத்திலேருந்து புராணங்கள்லேருந்து சொல்லியிருக்கு. அதனால இன்னைக்கு எல்லாம் தரிசனம் பண்ற எல்லாரும் மகா பாக்கியசாலிகள். ஒரு ஒரு வார வருஷமும் அன்னாபிஷேகத்துக்கு நம்ம கோவில்ல நிறையா அரிசி சாதம் வடிச்சு ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோ பழங்கள், ஐநூறு கிலோவுக்கு மேல காய்கறிகள் இங்க வந்திருக்கு. எல்லாம் நீ இட வசதி காரணமாக அதை அதிலையும் எடுத்து போட்டிருக்கோம். எல்லாருக்கும் உங்களுக்கு பிரசாதம்.